Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், நீங்கள் பிறந்த லக்கணத்திற்கும் நீங்கள் பிறந்த ராசிக்கும் உண்டான வாழ்நாள் பலாபலன்களை தொடர்ந்து பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிக லக்கண நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களே, ஐயா, வாழ்வில் உங்களைப் போல வாழ வேண்டும் என்றால் அது உங்களை எதிர்த்து பார்த்து தான் வாழணும். ஒரு மனுஷன் சிக்கனமாக வாழணும், சேமிப்போடு வாழணும், மனிதன் மேன்மையோடு வாழணும். இதுதான் நம்மளுடைய குணாதிசயங்களே. அடுத்தவங்களுடைய ஈஸியாக ஹேபிட்டை ஈஸியாக காப்பி அடித்து பண்ணக்கூடிய தன்மை, ஈர்க்கும் தன்மை. இந்த காப்பின்னு சொல்கிறத விட ஈர்க்கும் தன்மை என்று சொல்லலாம். ஒரு சின்ன வேலை கொடுத்தாலும் அந்த மதிநுட்பத்தோடு செயல்படுத்தக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு சுவாமி. இறைவன் அருள் பாலிச்சிட்ருக்கான். சில விஷயங்களை பார்த்தோன்னா சாதாரணமாக உங்களுக்கு அருள் பாலிச்சிட்ருக்கான். அறிவு முதல்ல நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி, நம்ம லக்னத்துக்கு விருச்சிக லட்சியத்துக்கு அதிபதி யாரான செவ்வாய் பகவான், அவரே ஆறுக்குடையவனாகவும் வருகிறார். எந்த தொந்தரவும் இல்லைங்க. வேலை அமைப்பு பகை எல்லாமே நம்மளே தான். கிடப்பில் போட்டதும் நம்ம தான், கிடப்புலேருந்து எடுக்கிற போகிறதும் நம்ம தான். அதனால் எந்த ஒரு தொந்தரவும் இறைவனே உங்களுக்கு எதிராளியால் எந்த ஒரு துன்பமும் வராதுங்க. ஐயா, இவர்கள் ஆரம்ப நிலையில் முதல் நிலை கல்வி என்று கொஞ்சம் சற்று சதமானங்கள் ஏற்பட்டாலும், அதாவது தடுமாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக தடுமாற்றங்கள் இருக்க பெற்று பினது அவரது வாழ்வில் எல்லாம் முதுமை நிலை என்று சொல்லக்கூடிய இணையதர் டிகிரி கல்வி எல்லாம் மேம்படுத்தப்படும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி குரு என்பதும் அஞ்சுக்குடையவனும் அவரே வராரு. ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவன் என்று சொல்லக்கூடிய தன்மை ஏற்படுது. அந்த ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவன் ஆரம்ப நிலை கலை முடிவு கல்வி என்று சொல்லக்கூடிய தன்மை ஏற்பட்டு அவர்கள் உத்தியோகம் முதல் கொண்டு கிடைக்கும். ஐயா, இவங்க கிட்ட ஒரு சின்ன ஒரு எலிஜிபிள் விருச்சிக ராசியும் சரி விருச்சிக லக்னமாகட்டும், இந்த காதல் சமன்பாடு இவங்களுக்கு சாதாரணமாக வரக்கூடிய இயல்பான குணம். மனிதனுக்கு சில ஆக்டிவேட்லாம் வந்து இயற்கையாகவே கொடுத்துருக்கான் இறைவன். இந்த விஷயத்தில் அவங்களுக்கு சற்று தூக்கலாக இருக்கும். அதை மட்டும் நாம் பார்த்து கொண்டால் போதும், நம்மளது வாழ்வில் எல்லா விதமான கஷ்டங்களிலும் நாம் நீங்கி வந்து விடலாம். ஐயா, காதலித்து நம்ம திருமணத்தை பண்ணிக்கணும் முக்கியமாக. ஏன்னா முதல் படிப்பு முடிந்து விட்டது, அடுத்தது தொழில். ஐயா, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஒர்க்கும் இந்த அடுத்தவருடைய மணியை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒர்க்கு. ஏன்னா நம்மளுக்கு ரெண்டுக்கும் உடையவன் குரு பகவான் என்றால் எட்டுக்குடையவன் கணக்கானன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான், அவருடைய தொழில்தான் நம்மளுக்கு வந்து சேரும் சாமி. எங்கு சென்றாலும், அதாவது பொதுத்துறை நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய அனைவருமே சொல்கிறோம், மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஒர்க்காகட்டும், டீச்சர் சம்பந்தப்பட்ட ஒர்க்காகட்டும், அல்லது வேலை பணியாளர்களை மெயின்டைன் பண்ணக்கூடிய மெயின்டெனன்ஸ் டியூட்டி ஆகட்டும், மேனேஜர் ஒர்க். ஐயா, நீங்கள் விருச்சிக ராசி எடுத்தீங்கன்னா அவங்களை எட்டுமே நீங்கள் கொடுங்க பாருங்கள். ஆஃபீஸில் கொஞ்ச நாள் தான் அவர் ஏதோ சொன்ன ஒரு கிளர்க்கு மாதிரி இருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் படிப்படியாக படிப்படியாக முன்னேறி ஒரு கம்பெனியை ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரியது நல்ல ஒரு புத்திசாலித்தனம் இயற்கையாகவே கொடுத்துருக்கான் இறைவன் அவர்.
நம்மளுக்கு. ஏன்னா ரெண்டாம் அதிபதியே புதன், எட்டாம் அதிபதியே புதன் என்பதாலும் ரெண்டாம் அதிபதி குரு என்பதாலும் ரெண்டு பேருமே குருவுக்கு இணையானவர்கள் தான். ஒருத்தர் கல்விக்கு இணையானவர், கல்விக்கு மோதனத்துக்கு இணையானவர்கள். அப்புறம் என்னங்க உங்களுக்கு கஷ்டம்? மனிதன் வாழ்வதே பெரிய கஷ்டம் சொல்றதுன்னா இவங்க எல்லாமே ஈஸியாக பண்ணிடுவாங்க. கஷ்டத்தையே உடைக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. ஐயா, இவங்களுக்கு யோகக்காரகன் என்று சொன்னால் அது சூரியனும் சந்திரனும் உடையவர்கள். என்ன சுவாமி இவங்களுக்கு யோகாதிபதி அல்ல குரு பகவான் அல்லவா சொல்லணும்? இவங்களுக்கு யோகக்காரகன் என்றால் அது சந்திரனையும் சூரியனும் தான் குறைக்கும். ஐயா, இவர்கள் காலத்தில் இருவரும் சேர்ந்து இணைக்கும் காலத்திலாம் இவங்களுக்கு இந்த அமாவாசை தினங்கள் என்று சொல்லக்கூடிய காலங்கள்லாம் இவங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்கள் இவர்கள் வாழ்வில் நடைபெறும் சுவாமி. கெடுதலான உடல் உபாதைகள் இருந்தால் கூட இவங்க அமாவாசை திதியை பயன்படுத்தி கொண்டால் இவர்களுக்கு யோகமான காலமாக மாறக்கூடிய வரும். நான் உண்மையாக நிறைய பேரை பார்த்துருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா அந்த ரொம்ப நம்ம ஆராய்ச்சி எடுத்ததில் இவங்களுக்கு அதை டிஃபால்ட்டில் எந்த ஒரு பிரச்சனையுமே வரவே வராது. அமாவாசை தினம் அன்று இவங்களுக்கு வெற்றி தரக்கூடிய விஷயங்கள் இவர்கள் வாழ்வில் எப்பவுமே தொடர்ச்சியாக இருக்கும். ஒரு 10% 10% இவங்கள் வாழ்வில் அந்த இறைவற்றோடு இருந்தால் அந்த 10% 10% நம்மளுக்கு முன்னுக்கொண்டே வரும் சுவாமி. ஐயா, இளமை பருவங்கள் முடிஞ்சிச்சு, நம்மளுக்கு படிப்பு முடிஞ்சிச்சு, நம்மளுக்கு திருமணம் முடிஞ்சு, குழந்தை பேர். விருச்சிக ராசி நேயர்களுக்கு அனைவரும் முதல் பிள்ளை குழந்தை முதல்ல பிறக்கிறது பெண் பிள்ளையாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ராசி ரெண்டாம் அதிபதி குரு என்பதாலேயும் அறிவு சம்பந்தப்பட்ட ஒர்க்கு செய்யக்கூடிய பெண்களாக தான் அவங்களுக்கு பிறப்பாங்க. நல்ல புத்திசாலித்தனம், லக்ஷ்மி கடாட்சம் தாங்க அவங்களுக்கு முதல்ல கிடைக்கும். ஐயா, இவர்களுக்கு மனைவி உறுதுணையாக இருப்பார்கள். ஐயா, இந்த லக்னக்காராகட்டும் இந்த ராசிக்காராகட்டும் யாரானா இருக்கட்டும், இவங்களுக்கு வாழ்வில் மனைவி வந்து உறுதுணையாக இருந்து இவர்களை மேம்படச் செய்வார்கள் முதல்ல. ஐயா, காலமே இவங்களுக்கு டர்னிங் பாயிண்ட்டே வேறு எங்கேயுமே கிடையாது. லைஃப் சாப்டர் எப்போ ஆரம்பிக்குது, நம்மளுக்கு திருமணம் எப்போ ஆரம்பிக்குதோ அவங்களுக்கு அப்போவே ஒரு சின்ன ஒரு டர்னிங் பாயிண்ட் கிடைச்சிரும். ஒன்றுமே இல்லாமல் இருந்திருப்பாங்க சுவாமி. என்னடா அது ஒரு 27 வயசு வரைக்கும் ஒன்றுமே இல்லாமல் ஒரு ரொம்ப மிடில் கிளாஸ் கூட இருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுக்கு திருமணம் ஆன பிறகு உயர்ந்த நிலைக்கு தள்ளக்கூடிய காலங்கள் வந்து கொண்டே இருக்கும். யாரை கண்டும் பயப்படணும் அவசியமே இல்லை. என்னங்க படிப்படியாக முன்னுக்கு போயினே இருக்கார் அவர், ஒன்றுமே புரியலைங்க அப்படின்னு சொல்கிற ஒரு நிலைமைக்குன்னா அவருக்கு திருமணமே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து விடும். காரணம்னா மனைவி அதை மாதிரி செயல்படுத்துவாங்க. மனைவி வேற இல்லை, நான் சொல்லுவாங்க செல்வம் வேற இல்லை, ரெண்டு பேருமே ஒன்று தான். மனைவி தான் லக்ஷ்மி, வேறு யாரும் கிடையாது. நம்ம வெளியூரில் போய் மகாலட்சுமி கும்பிடணும், நம்ம மனைவி தான் நம்மளுக்கு மகாலட்சுமி. அதாவது விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு மட்டும் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். தன் மனைவியை கற்றுக்கொள்ளுங்கள், தன் மதிவை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இறைவன் உங்களுக்கு செல்வத்தை தானாக கொடுத்துருவார். உங்களுக்கு என்னென்ன பாக்கியம் கிடைக்கணுமோ மொத்த பாக்கியம் இறைவன் கொடுத்துருவாருங்க. ஐயா, சூரியன் சந்திரன் என்பது என்ன? கணவன் மனைவி, அதை தான் சொன்னேன். என்ன உங்களுக்கு டர்னிங் பாயிண்ட்டு இதுதான். அதை கம்யூனிகேஷன் இதில் வந்து சேர்ந்துரும் பாருங்க. குரு மகாதிசை உங்களுக்கு நல்லதொரு அமைப்பில் காணப்பட்டால் 1 5 9 என்று சொல்லக்கூடிய 1 5 9 திரிகோணஸ்தானத்தில் காணப்பட்டால் எந்த தொந்தரவும் இல்லை சாமி.
மீதி பேர்லாம் இருக்கிறாங்க. செவ்வாய் மாரகாதிபதி, நம்ம லக்னாதிபதியே சொல்கிறேன். செவ்வாயும் சூரியனும் எங்கேனும் காணப்பட்டால் சற்று சஞ்சலங்கள் காணப்படும். வேறு எந்த தொந்தரவும் செய்யாது சாமி. உங்களுக்கு கிரகங்கள் சனி பகவான் கூட யோகாதிபதியாக வருவார். அவர் எங்கே 1, 5, 9 கிரகங்கள் இருக்க பெற்றால் கண்டிப்பாக எந்த தொந்தரவும் செய்ய மாட்டார். என்னென்னா அந்த தசா இருப்பு சற்று கடினமான காலகட்டத்தை கொடுக்கும். மற்றபடி எந்த தொந்தரவும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. வருகின்ற தசா இருப்பும் சரி, நல்ல கிரகங்களுடைய ஆளுமைத்தன்மையாலும் நீங்கள் தொடர்ந்து முன்னேறக்கூடிய காலங்கள் வந்து கொண்டே இருக்கும். மெயினான மேட்டரை தான் சொல்லணும். ஏன்னா இது கண்டிப்பாக விருச்சிக லக்கணத்துக்கும் ஆகட்டும், விருச்சிக ராசி ஆகட்டும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. முதல்ல நம்மளை பற்றி யூகோ என்று சொல்லுறது மட்டும்தான். ஏன்னா இதை முத்திரை பதிக்க வேண்டிய இடம். இதை முத்திரை பதித்தால்தான் நாம் அவங்களை டச் பண்ணுவோம். நம்ம இறங்கி ஒரு படி இறங்கணும். அதுக்காக இவங்க இறங்கவே மாட்டாங்க சுவாமி. இவங்க ஏற்றி விட்டீங்கன்னா அவங்க ஏற்றி நிற்பாங்க. அவங்கக்கிட்ட ஒரு சின்ன ஈகோ மட்டும் டச் பண்ணக்கூடாது. ஐயான்னு சொல்லிட்டு இறங்கிட்டீங்கன்னா அவங்க 100 மடங்கு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் ஒருவர். இதுதான் அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டே தான். அண்ணான்னு சொல்லிட்டு போய் விழுந்துட்டோன்னா அவங்க உங்களையும் சேர்த்து பார்த்துக்குவாங்க, உங்களுக்கு கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து பார்த்துக்குவாங்க. அவ்வளவு பற்று உடையவர்கள் அந்த விருச்சிக ராசிக்காரங்க. ஐயா மிகவும் சிறப்பென்று காலபுருஷ தத்துவத்தில் நம்மளுக்கு 8ஆம் இடத்து அதிபதியாகவே வர்றார் இறைவனே. அஷ்டலட்சுமி யோகம் என்று சொல்கிறோம் பார்த்தியா, அந்த அஷ்டலட்சுமி யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். ஐயா படிப்படியாக நாம் குழந்தை பேர் ஆயிடுச்சு. அதற்கப்புறம் ஒரு லைஃப்பில் வீடு, மனைவி, மக்கள் அப்படி சொல்கிறோம்ல, வீடு, வாகனம் எல்லா சேர்க்கையும் கிடைக்கும் ஐயா. அதெல்லாம் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. ஒரு 40 வயசு கிட்ட வரும்பொழுதெல்லாம் இவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய பாக்கியங்கள் கிட்டும். கண்டிப்பாக வீடு கட்டுவாங்க. அதில் எந்த ஒரு வாகனங்கள் வாங்கும் பாக்கியம் கிட்டும். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா சுக்கிரனே 12ஆம் அதிபதி, ஏழுக்குடையவனே சுக்கிரனாக வர்றதாலையும் அவங்களுக்கு சுகபோகத்துக்கு குறைவில்லை. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டுகளும் அவருடைய சூரியன் கடக்கும் பொழுதெல்லாம் அவருக்கு தை மாதம் வரும். அந்த காலங்கள் அவருக்கு நல்லது ஒரு காலங்கள், ஏற்புடைய காலங்களாகவும் இருக்கும் சாமி. ரொம்ப சிறப்பு உடையது, அதெல்லாம் சொல்லணும் அவசியமே இல்லை. விருச்சிகராசி பொறுத்த வரைக்கும் ஆறுக்குடையவன் அவரே வர்றதால அவர் எந்த ஒரு கெடுதலான விஷயங்கள் அவர் வாழ்வில் வருவார். மெயினான மேட்ரு அதாங்க. ஏன்னா சந்திரன் அங்கே நீச்சம் பெற்றாலும் சந்திரனுக்கான பலாபலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மெயினான மேட்ரு. ஏன்னா ராகு பகவான் அங்கே உச்சம் அடைவார். அதை யோசனை பண்ணி பார்க்கணும். மெயினான மேட்ருங்க, முக்கியமான வார்த்தையே அங்கே தான். ஏன்னா ராகு பகவான் உச்சம் அடையக்கூடிய ராசி எதிரான விருச்சிக ராசி, விருச்சிக லக்னமாகவும் இருக்கும். அப்புறம் என்னங்க, உயர்ந்த நிலைமை தரக்கூடிய ராகு பகவானுடைய தசா வரும்போதெல்லாம் அவங்கள உயர்ந்த நிலைமைக்கு தள்ளிடும். எடுத்து வைக்கின்ற அடி எங்கே தான் போகுதுன்னே தெரியாது. அதனால தான் சொன்னேன், விருச்சிக ராசிக்கார ஒரு லெவலில் வரும்போது சரி, விருச்சிக லக்னக்காரங்களை ஒரு லெவலில் வரும்பொழுதுலாம் அடைப்பு தட்டிக்கின்னு போயினேந்துரும்.
உயர்வினை தரக்கூடிய விஷயங்களும் உயர்வினை தரக்கூடிய வேலை வாய்ப்பு, உயர்வினை தரக்கூடிய சொல்ல மாற்றங்களும் தொழில் மாற்றங்கள்லாம் அப்படியே வருங்க சுவாமி. எந்த ஒரு தொந்தரவு, அதாவது எப்படி சொல்லுன்னா படிப்படியாக படிப்படியாக தான் சாமி உங்கள் லைஃப்பில் முன்னுக்கு வர முடியும். உயர்ந்த நிலைமைக்கு உடனேலாம் வர முடியாது. டகால்னு உங்களுக்கு பம்பர் ப்ரைஸ் எல்லாம் கிடைக்காது. லைஃப்பில் ஒன்றே ஒன்று கிடைக்குதுன்னா அவங்களுக்கு மனைவி ஸ்தானம் மட்டும் லைஃப்பில் அவங்களுக்கு சாப்டர் மாற்றி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஐயா பெரிய பெரிய இயந்திரங்களை கட்டுப்படுத்தக்கூடிய காலங்கள் இவங்களுக்கு கிடைக்கும் சுவாமி. இது ஒரு பெரிய மேனேஜ்மெண்ட் ஒர்க்கு. இந்த பேங்க்கு கேஷியர் சொல்கிறோம் பார்த்துங்க முக்கியமாக, ஏன்னா அதில் தான் நம்மளுக்கு மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய இடங்கள் முக்கியமாக மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய இடங்கள், பாதுகாப்பு கேஷியரு, இந்த பாதுகாப்பு பணம் பெட்டகம் வச்சுட்ருக்காங்க பாரு, அவங்களுடைய தகுதி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆள், செக்ரட்டரியேட் தலைமைச் செயலகத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய தன்மை. ஒரு தலைமைச் செயலகத்தில் ஒர்க் பண்ணுறவங்க மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் mithuna லக்னம், சாரி விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி, இந்த மாதிரி லைஃப்பில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா கணக்காளர் தான் அவருக்கு மறை உத்தியோகமே. அடுத்தனுடைய அக்கௌண்ட்ஸு பார்க்குறவன் தான் இருப்பான். IT field, ID கம்பெனிக்கு வரேன், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, சிபிஐ, இந்த கிரைம் பிரான்ச்சில் இருக்கலாம் மொத்த பேரும் பார்த்தோன்னா அடுத்தனுடைய கணக்குகளை, மறைந்திருக்கும் கணக்குகளை நோண்டி எடுக்கக்கூடிய ஆட்களாக தான் அந்த மிதுன விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியாக இருப்பாங்க. மற்றபடி இவர்கள் வாழ்வில் படிப்படியாக முருகப்பெருமானை வழிபட, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வருடந்தோறும் வழிபடவும் அவர்கள் வாழ்வில் மேன்மை தொடர்ந்த வண்ணமும் காணப்படும். நன்றி, வணக்கம்.